மாதம் ரூபாய் நாற்பத்தி இரண்டு செலுத்தினால் ஆயுள் வரை ஓய்வூதியம். பிரதமர் narendra modi அவர்களின் அடல் பென்ஷன் யோஜனா திட்டம். மனதில் நிம்மதியுடனும் கையில் நிதி பற்றாக்குறையும் இல்லாமல் வாழ வேண்டிய காலம் என்றால் அது நம்முடைய ஓய்வு காலம்தான். அக்காலத்தை நிம்மதியுடன் கழிக்க வேண்டுமென்றால் சிறு வயதில் கடினமாக உழைப்பதுடன் ஓய்வு காலத்திற்காக சிறுக சிறுக சேமிக்க வேண்டும். அப்படி ஒரு ஓய்வூதிய திட்டம்தான் அடல் பென்ஷன் யோஜனா. இந்த அற்புதமான திட்டத்தை பிரதமர் narendra modi தலைமையிலான மத்திய அரசு கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அறிமுகப்படுத்தியது. உண்மையில் தனியார் மற்றும் அமைப்பு சாரா துறைகளில் பணிபுரியும் தொழிலாளர்கள் பயனடைவதற்காக இத்திட்டம் அமல்படுத்தப்பட்டது. என்றாலும் அனைத்து தரப்பு இளைஞர்களும் இத்திட்டத்தை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இத்திட்டத்தில் இணையும் தொழிலாளர்களுக்கு மாதம் ரூபாய் ஐயாயிரம் ஓய்வூதியம் கிடைக்கும். இத்துடன் குறைந்தபட்ச ஓய்வூதியத்திற்கான உத்தரவாதமும் அளிக்கப்படுகிறது. உங்களது ஓய்வு காலத்தில் மாதம் ஐயாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் பெற வேண்டும் என்றால் நீங்கள் அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்தில் பதினெட்டு வயதிலேயே இணைய வேண்டும். நாற்பது வயது வரை உள்ளவர்கள் மட்டுமே இந்த திட்டத்தில் இணைந்து பயனடைய முடியும் என கூறப்பட்டுள்ளது. ஓய்வூதியம் பெறும் நபர் இறந்துவிட்டால் அவரது கணவர் அல்லது மனைவிக்கு ஓய்வூதியம் கிடைக்கும். இருவருமே இறந்துவிட்டால் குறிப்பிட்ட வாரிசுதாரர்களுக்கு பணம் கிடைக்கும். இத்திட்டத்திற்கு வருமான வரி சட்டம் பிரிவு எண்பது சிசிடி கீழ் வரி சலுகைகளும் கிடைக்கிறது. அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்தில் ஒருவர் பெயரில் ஒரே கணக்கு மட்டுமே துவங்க வேண்டும். அடல் பென்ஷன் யோஜனா திட்டம் வாழ்நாள் முழுவதும் ஓய்வூதியம் தரும் என்பது சிறப்பு அம்சமாகும். இந்த திட்டத்தின் மூலம் மாதம் குறைந்தபட்சம் ஆயிரம் ரூபாயும் அதிகபட்சமாக ஐயாயிரம் ரூபாயும் ஓய்வூதியம் கிடைக்கும். மாதம் ஆயிரம் ஓய்வூதியம் வாங்க வேண்டும் என்றால் நீங்கள் நாற்பத்தி இரண்டு ரூபாய் மாதாந்திர பிரீமியம் செலுத்தினால் போதும். பதினெட்டு வயதில் இந்த திட்டத்தில் இணைந்தால் இந்த ஓய்வூதியம் தொகையை நீங்கள் முழுமையாக, அதாவது இப்போது உள்ள நிலவரத்தின்படி ரூபாய் ஐயாயிரம் பெற முடியும். ஒருவேளை நாற்பது வயதில் நீங்கள் இந்த திட்டத்தில் இணைந்தால் உங்களது பங்களிப்பு தொகை ரூபாய் இருநூற்று தொன்னூற்று ஒன்றாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு ரூபாய் ஐயாயிரம் ஓய்வூதியம் கிடைக்க வேண்டும் என்றால் உங்களது பதினெட்டாவது வயதில் கணக்கு தொடங்கி மாதம் ரூபாய் இருநூற்று பத்து சேமிக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது.